ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸ் வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா Tata Ace Gold. Tata Ace Gold BS4 தான். BS4 2018 model. வண்டியோட FC 5 மாதத்துக்கு கரண்டில் இருக்குது. FC 5 மாதம், இன்சூரன்ஸும் முடிஞ்சிடுச்சு. Tax life tax வண்டி தான். மேட்டூரில் வண்டியை பார்க்கலாம். வண்டியை மேட்டூரில் பார்க்கலாம். 5 மாதம் FC கரண்டில் இருக்குது. 2018 மாடலு வண்டி. ரெண்டாவது ஓனர்கிட்ட இருக்குது. ரெண்டு டயர் புதுசு போட்டிருக்காங்க. ரெண்டு டயர் ஒரு கா கண்டிஷன் இருக்கும். ரெண்டு புதுசு போட்டிருக்காங்க, ரெண்டு கா கண்டிஷன் இருக்கும். வண்டி 1 லட்சம் கிலோமீட்டர் கிட்ட ஓடி இருக்குது. வண்டி இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு 4,30,000 ரூபா சொல்கிறாங்க. 2018 மாடல் BS4 வண்டி இருக்கிற கண்டிஷனுக்கு 4,30,000 ரூபா சொல்கிறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா ஏதோ விலையை அனுசரித்து பேசிக்கிட்டு தான். ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிட்டு தான். 4.30 தான் விலை சொல்கிறாங்க. இந்த Tata Ace Gold BS4 வண்டியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.